iyarkaiye marundhu சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
வணக்கம் நண்பர்களே, இயற்கையே மருந்து என்ற அழகிய குடும்பத்தில் என்னோடு கூட சேர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கும் என்னுடைய அனைத்து உறவுகளுக்கும் உங்கள் அன்பு சோரணி நன்றியும் வாழ்த்துதலும். பல மாதங்களா பார்த்தீங்கன்னா கிட்னி ஃபெயிலரால் அவஸ்தைப்பட்ட ஒரு மாமனிதர். அவர் பல ட்ரீட்மெண்ட்கள் பண்ணாரு. ஆனால் அங்கேயும் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு கடைசியாக பார்த்தீங்கன்னாக்க மதிப்புக்குரிய சித்த மருத்துவர் டாக்டர் சதீஷ்குமார் கிட்ட வந்தார். வந்து ஒரே மாசத்துல பார்த்தீங்கன்னா 7.7 வந்துருச்சு. அதாவது 14.40 இருந்தது, 7.7 வந்திருக்குது. அது எப்படி சாத்தியம், எப்படி சாத்தியமாச்சு, கிட்னி ஃபெயிலியர் நிச்சயமா குணமாகுமா அப்படின்ற எல்லா கேள்விக்கும் இந்த வீடியோவில் விட இருக்கு. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த கிட்னி ஃபெயிலியர் ஆகிட்டா ரொம்ப ரொம்ப சிரமமா இருக்குங்க. கைகள்லாம் வீங்கிக்கும், மூச்சு விட முடியாது. இந்த கண்ணுக்கு கீழே பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப வீங்கிக்கும். அதுக்கப்புறம் சாப்பிட்றதுல சிரமமா இருக்கும், யூரின் போறதுல சிரமமா இருக்கும், அசதி சோர்வு டயர்னஸ் இருக்கும். இப்போ ஏகப்பட்ட பிரச்சனைகள் பார்த்தீங்கன்னாக்கா இந்த கிட்னி ஃபெயிலியர் ஆனவங்க வரும். ஒரு சிலர் டயாலிசிஸ் பண்ணுவாங்க, நரம்புகள் கிடைக்கல அப்படின்னு லாஸ்ட் வரைக்கும் போடுவாங்க, இந்த இடத்துல போடுவாங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னாக்கா கால் நரம்புகள்ல கூட ஒரு சிலர் போட வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். இப்படி நவீன மருத்துவத்தில் இருந்தாலும் சித்த மருத்துவத்தில் பார்த்தீங்கன்னா இதுக்கான தீர்வுகள் நிறைய இருக்கு, நிறைய பண்ணிட்டு வராங்க. நவீன மருத்துவங்களும் சரி, சித்த மருத்துவங்களும் சரி, பண்ற எல்லாருக்குமே என்னுடைய உள்ளார்ந்த நன்றிகள். தொடர்ந்து கண்டிப்பா அது மாதிரியான சேவைகள் செய்யுங்க. அர்ஜென்ட்டுக்கு பார்த்தீங்கன்னாக்கா இமிடியட்டா நம்ம சரி பண்ணணும் அப்படின்னாக்கா கண்டிப்பா அலோபதி ரொம்ப ரொம்ப தேவையானது, கண்டிப்பா பயன்படுத்திக்கோங்க. இன்னைக்கு இந்த கிட்னி ஃபெயிலியர்ல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா குணமாகி வர ஒரு அருமையான அண்ணாவை தான் நம்ம பார்க்க வந்திருக்கோம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஐயா எப்படி இருக்கீங்க?
இப்போ பரவாயில்ல.
இப்ப பரவாயில்ல, சூப்பரா இருக்கீங்க. முன்ன எப்படி உங்களுக்கு கிட்னி ஃபெயிலியர் ஆச்சு, இப்ப எப்படி இருக்கீங்க?
முன்ன அதான் 11.46 இருந்துச்சு.
11.46 இருந்துச்சு. நேரில் பாத்தீங்கன்னா அண்ணா கரெக்டா சொல்றாரு, இங்க பாருங்க, 11.
11.46 இருந்துச்சு, 46.
இருந்துச்சுங்களா?
இப்போ ஒரு மாதம் இங்கே மெடிசன் கொடுத்தாரு. ஆ மெடிசன் வாங்குறப்போ இப்போ 7.7 வந்துருக்கு.
இருந்திருக்கு. நேரில் பாத்தீங்கன்னா இங்க 11.46, அதாவது 11.46ன்னு இருக்கு பாருங்க, தெரியுதுங்களா? இது சிகிச்சைக்கு முன்னாடி அண்ணனுக்கு எடுத்தது. ஒரு மாசம் சிகிச்சைக்கு பின்னாடி அந்த ரிப்போர்ட்டையும் காமிக்கிறேன் பாருங்க. ரொம்ப ரொம்ப அருமையா குணமாக்கிட்டு வராரு. நேரில் பாத்தீங்கன்னாக்க இப்ப பாருங்க, யூரியாவும் 220 குறைஞ்சிருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னாக்க கிரியேட்டின் பாத்தீங்கன்னா 7.7 இருக்கு. ஒரே மாசத்துல இவ்வளவு குறைஞ்சிருக்கு. இப்போ உடலும் நல்லா இருக்காரு, ஆரோக்கியமாவும் இருக்காரு. அவர்கிட்ட இன்னும் நிறைய விஷயங்கள் நம்ம கேட்கலாம் வாங்க. ஐயா, ஃபர்ஸ்ட் உங்களுக்கு கிட்னி ஃபெயிலியர் எப்படி ஆச்சு?
கிட்னி ஃபெயிலியர் எனக்கு டெங்கு ஃபீவர் வந்துச்சு.
டெங்கு ஃபீவர் வந்துச்சு. ஓகே, சரிங்க ஐயா,
டெங்கு ஃபீவர் வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆனேன். அப்போ தான் எனக்கு kidney problem இருக்குது தெரிஞ்சு.
தெரிஞ்சிச்சு. Okay okay okay. அதுக்கப்புறம் மதிப்புக்குரிய சித்தா டாக்டர் சதீஷ்குமார் சார், உங்களுக்கு எப்படி அறிமுகமாச்சு, எப்படி வந்து பார்த்தீங்க?
எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சொன்ன யூடியூப்பில் பார்த்து எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சொன்னான்.
ஓ, உங்களுடைய நண்பர் சொன்னாரா?
ஆமாம், அவர் சொன்னால் வந்து பார்த்தேன்.
ஓ, சூப்பர் சூப்பர். ம்
ஒரு மாதம் மெடிசன் வாங்கினேன், அது கொஞ்சம் கம்மியாக இருக்குது.
ம் கம்மியாக இருக்கு, பரவாயில்ல.
கம்மியாக
11 இருந்தது, இப்போ 7 வந்திருக்கு இல்லையா?
7 பாயிண்ட்ஸ். ஆமாம்.
ரொம்ப அருமையான விஷயம். இவர் ட்ரீட்மெண்ட் கொடுத்த விதம் எப்படி இருந்தது? நல்லா ட்ரீட்மெண்ட் கொடுத்தாரா இல்லை ஹார்டாக கொடுத்தாரா?
இல்லை, நல்லா ட்ரீட்மெண்ட்டே கொடுத்தாரு. பத்தே சொன்னாரோ அதே மாதிரி அவர் எப்படி சொன்னாரோ அதே மாதிரி நான் பண்ணிட்டு இருந்தேன். கொஞ்சம் கம்மியாக இருக்குது.
கம்மியாக இருக்கு. இப்போ இன்னும் எத்தனை மாதம் எடுத்தால் நீங்கள் சரியாயிடுவீங்க
அது எனக்கு தெரியாது, டாக்டர் சொல்லணும் இல்லையா?
சொல்லணும். ஆனால் ஒரே மாசத்துல இவ்வளோ நல்லா குறைஞ்சிருக்கு.
நல்லா கொஞ்சம்.
முன்ன உடம்பு இருந்ததுக்கும் இப்போ மருந்து எடுத்து இந்த 7 பாயிண்ட் வந்திருக்குல்ல, இப்போக்கும் எப்படி உடம்பு இருக்குங்கய்யா?
ஆ பரவாயில்ல, இப்போ உடம்பெல்லாம் ஒன்றும் இல்லை. ஃபஸ்ட்டாக கொஞ்சம் டயர்டு இருந்துச்சு, இப்போ டயர்டு இல்லை.
ஃபர்ஸ்ட் டயர்டு இருந்தது, இப்போ டயர்டு இல்லை. இப்போ டயர்டு இல்லை.
ஆமாம்,
வேற ஃபர்ஸ்ட்ல ஏதாவது பிரச்சனை வேற இருந்ததா?
ஒன்றும் இல்லை. பிபி ஒன்று இருந்துச்சு, அவ்வளோதான்.
பிபி இருந்துச்சு. இப்போ பிபி எப்படி இருக்கு?
பிபி நார்மல் தான் இருக்குது.
இப்போ நார்மலா இருக்கு. முன்ன பிபி இருந்தது, இப்போ நார்மலா ஆயிருக்கு.
நார்மல்.
சூப்பருங்க ஐயா. ஐயா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கு. நீங்கள் எப்படி இருக்கீங்க?
எப்பவுமே நல்லா சிரிச்சுட்டே இருக்கீங்க. அது ஒரு வீடியோவில் கண்டிப்பாக நான் போட்டே ஆகணும். சார், இப்போ பார்த்தீங்கன்னாக்க ஆங்கில மருத்துவத்தில் இதுக்கான சிறப்பான சிகிச்சைகள் எல்லாம் வந்திருக்கு. அவங்க பார்த்தீங்கன்னாக்க டயாலிசிஸ் பண்ணிட்டு உண்மையாவே நல்ல நிறைய உயிர்களை காப்பாற்றிட்டு இருக்காங்க.
ம்
சித்த மருத்துவ முறையிலும் நீங்களும் பார்த்தீங்கன்னா அதுக்கு ஈக்குவலாக பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு முயற்சி பண்ணிட்டு சிறப்பான சிகிச்சைகள் கொடுத்துட்டு வரீங்க. இப்போ ஐயாவுக்கும் பார்த்தீங்கன்னாக்க 11 அதாவது 11.40 இருந்தது, 7.7க்கு கொண்டு வந்திருக்கீங்க ஒரே மாதம்.
ம்
அது ஒரே மாசத்துல.
ம்
இப்போ அவருக்கு வந்த அவர் வரும்போது இந்த கண்டிஷன் என்ன, இப்போ என்ன கண்டிஷன் இருக்காரு?
ஆக்சுவலாக வந்து இவருக்கு என்னன்னாக்கா கிரானிக் கிட்னி டிசீஸ், அதான் வந்து 10 வருஷத்துக்கு முன்னாடியே வந்து இவருக்கு டெங்கு ஃபீவர் வந்திருக்கு.
ஓ
அப்போ வந்து அட்மிட் ஆயிருக்காரு ஹாஸ்பிட்டலில்.
ம்
அப்போ கிட்னியில் பிரச்சனை இருக்குன்றதை வந்து ஐடென்டிஃபை பண்ணியிருக்காரு. ஓகேங்களா?
ம் ம்
அதுக்கப்புறம் இவர் வந்து அப்பப்போ வந்து கிட்னியை வந்து செக் பண்ணிகிட்டே இருக்காரு.
ஓகே.
ஓகேவா? அப்போ படிப்படியாக படிப்படியாக இன்க்ரீஸ் ஆகிட்டு வந்திருக்கு.
ம்
நம்ம கிட்ட வரும்போது அவர் செக் பண்ணும்போது எவ்வளோ இருக்குது அப்படின்னாக்கா 11 புள்ளி சில்லறை இருந்தது.
ம் ம்
சரிங்களா? ஆனால் இவருக்கு வந்து என்ன 11 புள்ளி இருந்தாலும் வந்து இவர் வந்து டயாலிசிஸ் பண்ணல. ஏன் அப்படின்னாக்கா இவர் சிம்டமேட்டிக்காக இவருக்கு பெரிய தொந்தரவு இல்லை.
ஓகே, ஆல்ரைட், ஓகே.
ஏன்னா ரொம்ப மூச்சு திணறலும் கிடையாது, ரொம்ப வீக்கமும் இல்லை, டயர்ட்னஸ்ஸு கொஞ்சம் கேரு இந்த மாதிரி சின்ன சின்ன கம்ப்ளைண்ட்ஸ் தான் இருந்தது.
இல்லை. ம்
அதை அவரே வந்து மேனேஜ் பண்ணியிருக்காரு. அதனால் வந்து அவர் வந்து 11 பாயிண்ட் இருந்தால் அவர் டயாலிசிஸ் பண்ணல.
ம் Super super. அவரோட உடம்பு ஒத்துழைப்பு இருக்கு, கண்டிஷன் நல்லா இருக்கு.
ஓகே, ஆமாம், அவரோட உடம்பு அவருக்கு ஒரு கண்டிஷன் வந்து அவருக்கு வந்து சப்போர்ட் பண்ணுது.
ஸோ ஓகே,
சரிங்களா? அவர் வந்து என்னை வந்து பார்க்கும்போது அவர் சொன்னார், டயாலிசிஸ் வந்து நான் பண்ண மாட்டேன், இதுக்கு இது கொடுக்க முடியுமா, மருந்து கொடுக்க முடியுமா அப்படின்னா. சரிங்க ஐயா, 11 பாயிண்ட் இருக்கும்போது ரொம்ப அதிகமாக தான் இருக்குது, நம்ம மெடிசன்ஸ் தரலாம் அப்படின்றத தான் நம்ம கொடுத்தோம். சரிங்களா? இப்போ கொடுத்த பின்னாடி ஒரு மாதத்தில் வந்து 7.7 ரேஞ்சுக்கு வந்து நமக்கு வந்து வந்திருக்கு.
சூப்பர், அட்டகாசம்.
ஓகேங்களா?
வாழ்த்துக்கள் சார்.
ப்ளஸ் வந்து நம்ம சொன்ன பத்தியத்தை வந்து அவர் வந்து கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணுறாரு.
ஃபாலோ பண்றாரு.
தண்ணி வந்து 1 லிட்டருக்கு மேலே குடிக்கக்கூடாது அப்படின்னோம், அதை வந்து அப்படியே மெயின்டைன் பண்ணார். ப்ளஸ் வந்து இந்தந்த உணவு முறை தான் சாப்பிடணுன்றது அவருக்கு சார்ட் போட்டு நம்ம கொடுத்தோம். அதுபடி தான் அவர் வந்து மெயின்டைன் பண்ணிகிட்ருக்காரு. அது அப்போ அவர் நம்ம சொன்னதை அவர் ஃபாலோ பண்ணதுனால இது கிட்டத்தட்ட ஒரே மாதத்தில் ஏறக்குறைய 5 பாயிண்ட் கிட்டத்தட்ட வந்து அவருக்கு வந்து குறைஞ்சிருக்கு.
குறைஞ்சிருக்கு. Super super
இப்போ சிம்டமேட்டிக்காகவும் நல்லா ரிலீவ் ஆயிருக்காரு. கொஞ்சம் முன்னே அந்த டயர்ட்னஸ் இருந்தது. ஆல்ரெடி அவர் 11 பாயிண்ட் இருக்கும்போதே அந்த ப்ரீத்திங் டிஃபிகல்ட்டிலாம் எதுவுமே இல்லாமல் இருந்தார். சரிங்களா? இப்போ நம்ம கொடுக்கும்போது இன்னும் நல்லா பெட்டராக ஃபீல் பண்ணுறார். டயர்ட்னஸ்லேருந்து எல்லாமே வந்து ஓரளவு நல்லாவே செட்டில் ஆகிருக்கு.
super sir. Sir, இன்னும் எத்தனை மாதம் எடுத்தால் இவர் ரிகவர் ஆகிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கு?
அதை நம்ம இப்படின்றது உறுதியிட்டு சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது.
ஏன்னா அவர் ஃபாலோ பண்ணுற டயட் வந்து ரொம்ப முக்கியம், மருந்து கரெக்டாக எடுக்கிறது வந்து முக்கியம், புற சூழ்நிலைகள் எக்ஸ்டர்னல் இது எல்லாமே ரொம்ப முக்கியம்.
முக்கியம்
சரிங்களா? இது எல்லாமே ரெகுலராக டயட்டு, மருந்து, பழக்க வழக்கங்கள் எல்லாமே கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு வரும்போது வித்தின் 3 மந்த்லேயே வந்து அவருக்கு வந்து ஒரு நல்ல ரெஸ்பான்ஸ் வந்து வரதுக்கான வாய்ப்பு இருக்குது.
இருக்கும், வாய்ப்பு இருக்கு,
சார், நம்ம இது ஒரு மருத்துவத்தை பொறுத்தவரையும் இப்படியெல்லாம் நாலு நட்சத்திரம்லாம் குளிச்செல்லாம் பண்ண முடியாது.
பண்ண முடியாது. அவருடைய உடம்புக்கு அந்த மருந்து எப்படி அடாப்ட் பண்ணுதுன்றதை பார்க்கணும் இல்லைங்களா?
நமக்கு உடம்பு எப்படி ரியாக்ட் பண்ணுறதுன்றதை பொறுத்து. ஆமாம், இவரோட உடம்பு நல்லாவே ரெஸ்பான்ஸ் பண்ணியிருக்கு.
Super super.
நல்லா ரெஸ்பான்ஸ் பண்ணதுனால நமக்கு ஒரு மாசத்துல வந்து நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியுது. சிலருக்கு கொஞ்சம் மெதுவாக தான் 2 மாதம் ரெஸ்பான்ஸ் பண்ணுறதுக்கே 2 மாதம் டைம் எடுக்கும்.
ஆமாம்,
சிலருக்கு வந்து இப்போ 5 நாளில் 10 நாளில் ரெஸ்பான்ஸ் பண்ணுறவங்கலாம் பார்த்துருக்கோம்.
இருக்காங்க. ஆமாம்
ஸோ அவங்களோட உடம்பு அவங்களோட நோய் தன்மைக்கு தகுந்த மாதிரி எப்படி இதாகுது அப்படின்றது பார்த்துருக்கேன். ஆனால் நான் பார்த்ததுலேயே ரொம்ப கொஞ்சம் கஷ்டம், ரொம்ப லேட்டாக ரெஸ்பான்ஸ் பண்ணுறது டயபெட்டிக் பேஷண்ட்டுக்கு தான் வந்து ரொம்ப லேட்டாக ரெஸ்பான்ஸ் பண்ணாது.
ஆமாம், லேட்டாக பண்ணுது
நானே நிறைய பேஷண்ட்டுக்கு சுகர்னால கிட்னி பாதிப்பு வந்துருந்ததுனாக்கா நம்ம கொடுக்கும்போது ஒரு சிலருக்கு வந்து கொஞ்சம் லேட்டாக ரெஸ்பான்ஸ் பண்ணுது, கேட்குது.
பார்த்துருக்கேன். கேட்குது
ஒரு சிலருக்கு வந்து உடனே கேட்குது. அது அவங்களோட உடம்போட தன்மையை பொறுத்து அது வந்து கண்டிப்பாக மாறுது. இவர் பாருங்க, 11 பாயிண்ட் இருக்காரு. 11 பாயிண்ட்ல வந்து யாராவது வந்து மூச்சு திணறலோ எதுவுமே இல்லாத இருக்க முடியுமா?
இல்லை, அதுதான் சார் நான் கேட்குறேன். ஏன்னா இப்போ 8 பாயிண்ட், அதாவது 6 பாயிண்ட் மேலே போனால் 7 8னாவே டயாலிசிஸ் கம்பல்சரி பண்ணி ஆகணும்.
கம்பல்சரி. ஆ
ஆனால் இவருக்கு 11.40 இருக்கு, அதாவது 11 புள்ளி 12 புள்ளியே வச்சுக்கலாம் இல்லைங்களா?
ஆ ஆ ஆ ஆ ஆ பண்ணவே இல்லை.
அந்த ஈக்குவல் ரேஞ்சில் வந்துருச்சு. ஆனால் டயாலிசிஸ் பண்ணவே இல்லை. ஆனால் மூச்சு திணறல் இல்லை. அப்போ அவருடைய உடம்பு அந்த அளவுக்கு ஒத்துழைப்பு
இல்லை இல்லை, உடம்பு அந்த அளவுக்கு நல்ல நல்ல உடம்பு. அவருக்கு இந்த உடம்பு அவருக்கு சப்போர்ட் பண்ணுது. ஸோ எல்லாருக்குமே ஒரே உடல் வாகு கிடையாது.
கிடையாது.
இதுதான் வந்து நம்ம இது எப்படின்றது வந்து நமக்கு தெரியவே இல்லை. இன்ன வரையும் வந்து கண்டுபிடிச்சிட்டே இருக்காங்க.
ஆமா,
கொரோனாவை பாருங்க, எல்லாருக்குமே ஒரே பாதிப்பை கொடுக்கல, அது கொடுக்கல.
கொடுக்கல. ஒவ்வொருத்தரும் ஒரு மாதிரி ஆக்சுவலா எனக்கு வரவே இல்லை.
ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி. ஒரு வரவே இல்லைன்னு சொல்ல முடியாது.
இல்ல வந்திருக்கலாம், வந்திருக்கலாம், எனக்கு தெரியல.
வந்துட்டு ரெஸ்பான்ஸ் பண்ணல, ரெஸ்பான்ஸ் பண்ணல.
வீட்டுல, ஆமா, வீட்டுல 10 பேர்.
ஒரு சிலருக்கு சுத்தமாக ரெஸ்பான்ஸே பண்ணல. ஒரு சிலருக்கு காய்ச்சல் தலைவலியோட விட்டுருச்சு.
ஆமா
சிலருக்கு மூச்சு திணறலை கொஞ்சம் கொடுத்துட்டு ஹாஸ்பிட்டலைசேஷன் ஆகி ரெடி பண்ணு.
ஆமா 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 சார், கண்டிப்பா
சிலரை அழிச்சிருச்சு. ஸோ இதை அதுதான் ஒவ்வொருத்தரோட உடம்போட அமைப்பு வந்து தனியாக, அது எல்லாருக்கும் ஒரே பேட்டர்ன் கிடையாது அப்படின்றது தான். அதனால தான் சித்தர்கள்.
புரிய வைக்கிறீங்க.
சரிங்களா?
Super sir. எவ்வளவு அழகா ஐயா பேசினாரு. ஐயா, இங்க கொடுக்குற சிகிச்சைகள் எப்படி இருக்குது?
இங்க கொடுக்குற ட்ரீட்மெண்ட் எப்படி இருக்குது உங்களுக்கு?
ஆ,
ஓகேவா?
எங்களுக்கு ஓகே, நல்லா இருக்குது.
ஓகே ஓகே, நல்லா ரெஸ்பான்ஸ் நல்லா பண்றாங்களா?
நல்லா பண்ணுறோம்.
நல்லா பண்றாங்க.
ஃபஸ்ட்டு காலையில் ஊற்ற இருந்துச்சு.
கால் வீங்கிருச்சு.
ஆ, ஊற்ற
வீக்கம் தான், வீக்கம் தான்.
வீக்கம் தான்.
ஆ வீக்கம்.
நீங்க கனடாவில் மாத்திரங்களா?
இப்போ பரவாயில்ல. ஃபஸ்ட்டு காலையில் ஊற்ற ಇತ್ತು.
ஊத்தாயிட்டோ. என்ன சொல்றாருன்னா, முன்ன வரும்போது பார்த்தீங்கன்னா எனக்கு கால் வீக்கமா இருந்தது, இப்போ அந்த கால் வீக்கம் இல்லை, நல்லா இருக்கு அப்படின்னு சொல்றாரு. ரொம்ப ரொம்ப சந்தோஷமான விஷயம். உங்களுக்கும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த கிட்னி ஃபெயிலியர் ஆயிருக்கு, இல்லை கிட்னி சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்குது, கிட்னில கல் இருக்குது, இல்லை கிட்னில அதாவது EGFR level வந்து பார்த்தீங்கன்னா முன்ன பின்ன இருக்குது, அதுல பிரச்சனைகள் இருக்குது, நெஃப்ரான்கள் வந்து சரியா வடிகட்டல, இல்லை அந்த டியூப்ல பார்த்தீங்கன்னா அடைப்பு ஏற்பட்டிருக்குது, இல்லை கொழுப்புகள் இருக்குது, இல்லை கிட்னில நீர்க்கட்டிகள் இருக்குது அப்படின்ற எந்த வகையான பிரச்சனைகள் இருந்தாலும் சரிங்க, நீங்க கண்டிப்பாக டாக்டர் வந்து பாருங்க. அனைத்து வகையான கிட்னி சார்ந்த பிரச்சனைக்கும் இங்க சிறப்பான சிகிச்சை கொடுக்குறாரு. நிறைய பேர் பார்த்தீங்கன்னாக்கா குணமாயிட்டு வராங்க. அது பிஃபோர் ஆஃப்டர் ரிப்போர்ட் EGFR லெவலோட நிறைய வீடியோகள் நான் போட்டிருக்கேன். மிஸ் பண்ணாம பாருங்க. இந்த வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்களை அன்பு சந்திக்கும் வரை உங்களிருந்து விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சோனாரிவாஸ். நன்றி, வணக்கம். வணக்கம் சார். வணக்கம் சார்.